வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தூதுவளை வச்சு நம்ம வந்து ஒரு துவையல் சொல்லிக்கலாம், இல்லை ஊறுகாவும் சொல்லிக்கலாம். அது நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நாள்பட்ட சளிக்கு, இருமலுக்கு எல்லாத்துக்கும் இந்த தூதுவளை சாப்பிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்கள் கூட கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். தூதுவளையை வந்து நம்ம கஷாயம் வச்சு சாப்பிட்லாம், இல்லை தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலையே வந்து இந்த தூதுவளை விளைஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம கட் பண்ணி எப்படி தூதுவளை ஊறுகாய் அரைச்சி இதை நம்ம சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி செடியும் தூதுவளை செடியும் ரெண்டும் நல்லா வந்து ரெண்டும் சேர்ந்தாப்பில் வளர்ந்துருக்கு. தூதுவளை கொடி வந்து செம்பருத்தி செடியோடு போயிட்டு நல்லா வந்து அது படர்ந்துருச்சு. ஸோ அதை நம்ம நல்லா முள் இல்லாமல் பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணி நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்களா, இந்த தூதுவளையில் நிறைய முள் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து இதை கட் பண்ணும் போது பார்த்து கட் பண்ணணும். இல்லை நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வெறும் இந்த இலை மட்டும் கிள்ளி வச்சுருப்பாங்க. ஆனால் அதுலேயும் அந்த இலையில வந்து முள் இருக்கும். அதை வந்து நம்ம கையில் நிறைய குத்திடும். கட் பண்ணும் போது பார்த்து கட் பண்ணணும். சின்ன குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு இந்த தூதுவளை மட்டும் க்ளீன் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க வந்து தொட்டாங்கன்னா இது வந்து முள் குத்திடும், வலிக்கும். அதனால் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சுட்டு இது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பக்கத்துலலாம் நிறைய இது வந்து முளைச்சி கிடக்கும். இதுதான் தூதுவளை. பார்க்காதவங்க தெரியாதவங்க இது மாதிரி இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது முன்னாடி வந்து முள் இருக்கும், பின்னாடி இந்த மாதிரி முள் இருக்கும். நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலையை மடக்கிட்டு அந்த பின்னாடி இப்படி லைட்டாக இப்படி பிச்சு எடுத்திங்கன்னா அதில் இருக்க முள் வந்துடும். ரொம்ப பெரிய பெரிய முள்ளாக இருந்துச்சுன்னா நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன முள்ளாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கையில் இலையை மடக்கிட்டு இந்த மாதிரி அதை பிச்சு முன்னாடி அந்த என்ன சொல்கிறது, அந்த நரம்பு இப்படி பிச்சு எடுத்திங்கன்னா அது வந்துடும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா தூதுவளையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பார்த்திங்களா, எந்த பூச்சியும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதோட பூவும் நம்ம இதோட சேர்த்து அரைக்கும் போது அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் நல்லது தான். இப்போது தூதுவளை க்ளீன் பண்ணி கழுவி நல்லா வச்சாச்சு. அடுத்து நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னா பூண்டு. பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு பல் இல்லை 2 பல் அளவுக்கு நல்லா பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், அடுத்து காஞ்ச மிளகா நம்ம உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 மிளகா கூட எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 மிளகாவோ 3 மிளகாவோ எடுத்துக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
அதேமாதிரி சீரகமும் மிளகும் 2 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ, இந்த தூதுவளையோட இலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து புளி, கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால நம்ம புளி சேர்த்திங்கன்னா இதை நம்ம சாப்பிடலாம். புளி சேர்க்கலனா இது கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. புளி சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா அது நம்ம வந்து ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், டிஃபனுக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை போட்டு அதில் நல்லா வதக்கிடலாம். அடுத்து எடுத்து வச்சுருந்த சீரகம், மிளகு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மிளகு சீரகம் எல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அடுத்து பூண்டு நம்ம உரித்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு அது இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்குச்சுன்னா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளை, இந்த தூதுவளை இதோட சேர்த்துக்கோங்க. அதோட பூவையும் இதோட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இல்லை 1-2 சின்ன முள் இருந்தால் கூட அது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அது அரைஞ்சிரும். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெரிய முள்ளாக இருந்தால் நம்மளே எடுக்கும் போது க்ளீன் பண்ணி அதை எடுத்துடலாம். அடுத்து இல்லை நம்ம எடுத்து வச்சுருந்த புளி, அந்த புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து இது எல்லாத்தையும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க அரைக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்களா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து திருப்பி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஆல்ரெடி எண்ணெய் போட்டு தான் நல்லா வதக்கியிருக்கோம். எண்ணெய் நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. அடுத்து பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க தாளிப்புக்கு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தூதுவளை, அது இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கி வச்சிங்கன்னா ஒரு 2-3 டேஸ்க்கு நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். டெய்லி டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கு சாப்பிட்லாம். இல்லை லஞ்ச் கூட பசங்களுக்கு கிளறி கொடுக்கலாம். நல்லா சுட சுட ரைஸில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த தூதுவளையை போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க சளி எல்லாமே வெளியே வந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு 2-3 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். நாள்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, இல்லை உடனே பிடிச்ச சளியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். நம்ம வந்து போய் எப்போ பார்த்தாலும் டேப்லெட்ஸ், சளி வந்துச்சுன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட்ஸு, சிரப்பு, மெடிசன் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி வீட்டில் அதிகமாக கிடைக்கிற நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான் இது. இது ஒன்றும் வந்து பெரிய மெடிசன்லாம் இல்லை, நார்மலாக சாப்பிட்ற தூதுவளை தான். அது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க சளி எல்லாமே பறந்து போயிடும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.